Good morning. எந்திரிச்சிட்டியா? இதோ வரேன், கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். எங்கே ஆளை காணோம்? இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்கான். சரி சரி, இதோ வரேன் வரேன் வரேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நான் இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு கீழே போயிட்டு எந்திரிச்சிருக்க மாட்டான்னு பார்த்தா எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்கான். எந்திரிச்சு உட்காந்துட்டு தலைகாணி எடுத்து வச்சுட்டு பாய் ஓரத்தில் வச்சுட்டு பல் விளக்கிடுவான். அவன் மேலே அவனை பார்த்துப்பான். சில நேரம் தான் அவனை பண்ண முடியும். உடம்பு கிடம்பு சரியில்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவனை பார்க்கறதுக்கு. ரைட், ஓகே, இதுவும் கடந்து போகும். அடிக்கடி நான் சொல்கிற விட தான். எதுக்கு இப்போ இதுவும் கடந்து போகும்னு சொன்னேன்னா, போன வாட்டி விஜய் டிவி ஆஃபீஸ் போயிட்டு அமுதவாணன் கிட்ட பேசிட்டு ப்ரோக்ராம் கிட்ட கை கிட்ட வந்து கடைசியில் மிஸ் ஆகிடுச்சு. சிரிச்சா போச்சு ரவுண்டு. அதில் அது இதுக்கப்புறம் சிரிச்சா போச்சு ரவுண்டு. நேற்று அமுதவாணன் சார் அவருடைய வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். என்னென்னா, இந்த மாதிரி அவருடைய பேனர் தூத்துக்குடியில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, அதுக்கு டிஆர் கண்டிப்பாக வேணும், டிஆர் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு அவர் டிஆர் சார் உங்களுடைய பேமெண்ட் இது கண்டிப்பாக வந்துடுங்க சொல்கிறாங்க. நான் பேமெண்ட்டு எவ்வளோன்னு கேட்டிருந்தேன். 5000 பேமெண்ட். அவங்களே கூட்டின்னு போயிட்டு அவரே கூட்டின்னு போயிட்டு அவரே கூப்பிட்டு வந்துடுறாரு அமுதவாணன். எங்கன்னா ப்ரோக்ராம் வந்து தூத்துக்குடி. என்ன பிரதர் வாங்க, ப்ரோக்ராம் இருக்குது தூத்துக்குடியில், நம்மளுடைய பேனர் தான், நம்மளுடைய பேனர் தான், கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ அவர் கூப்பிட்டு நம்ம போகாமல் இருக்க முடியுமா?
சரி, கண்டிப்பாக போயிடலான்ட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு எல்லாருமே விஜய் டிவி ஆர்டிஸ்ட் டான்ஸர் எல்லாருமே, நான் including Simbu Madan, Prakash Raj look like Prasad Raj, Kamal Anand, Kamal மாதிரி இருப்பார் ஆனந்த், கமல் அவர் கிடையாது, கமல் கதிர் கிடையாது, கமல் ஆனந்த், அந்த மாதிரி நம்ம சிம்பு மதன், அப்புறம் நம்ம அஜித் செந்தில், நம்ம Senthil friend look like Vijay Ajith கெட்ட போகிறவர், அப்புறம் இவங்க நாங்கள்லாம் ஒரு நகல் நட்சத்திரம். அது இல்லாமல் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு நிறைய பேர் ஒரே வேனில், ரெண்டு வேரம் ஒரு வேனம் தெரியல, எல்லாம் இங்கேருந்து தூத்துக்குடி போகிறோம். தூத்துக்குடி போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புறோம். சனிக்கிழமை ப்ரோக்ராம், ஞாயிற்றுக்கிழமை வரும். சரி, நான் தூத்துக்குடியெல்லாம் போனதே கிடையாது. இது மூலமாக ஒரு வாய்ப்பு கிடையாது சொல்லி நினச்சிக்கினேன். பேமெண்ட்டு 5000 தரேன் நாங்கள். சரி, ஓகே. ஏன்னா அமுதவனாச்சே, முடியாதுன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல வந்தாங்க. அவர்கிட்ட வந்து நம்ம வந்து 7000 கூட 8000 கூடன்னு கேட்க முடியாது. ஆக்சுவலாக நான் இந்த சேலம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் எந்த ஊருக்கும் நான் போகக்கூடாதுன்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் பஸ்ஸில். அதனால தான் சூரிய யூரின் பேக் யூரின் டியூப் பிடிங்கி வந்துச்சு ஒன்று, பஸ்ஸு சீட்டு சரியில்லை ரெண்டு, ஒரே பிரச்சனை ஆகிடுச்சு. இனிமேல் ஊருக்கே போகக்கூடாதுன்னு நான் நினச்சிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 50-100 கிலோமீட்டர்லாம் போயிட்டு வந்துடலான்ட்டு அது சும்மா போட்டு பார்த்தேன் எத்தனை கிலோமீட்டருன்ட்டு. இங்கேருந்து சென்னை டு தூத்துக்குடி 600 கிலோமீட்டர் வருது. 10 மணி நேரம் காமிக்குது. 10 மணி நேரம் வேலை எப்படி உட்காந்து போக போகிறேன்னு தெரியல, முதல்லாம் வலிக்கும். சரி, ஓகே, வாய்ப்புகள் வருதே. இப்போது இவர் கூட அமுதன் கூட வந்து தூத்துக்குடி போகிறதால சில பல கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்கலாம் இல்லையா? விஜய் டிவி ஆர்டிஸ்ட் கூட போகிறதால எதனா கான்டாக்ட் கிடைக்கலாம், எதனா வாய்ப்பு கிடைக்கலாம். ஸோ மிஸ் பண்ணக்கூடாது சொல்லிட்டு அவர் கூட போகிறேன். வர வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புற மாதிரி இருக்குது, பார்க்கலாம். அங்கே அவர் கேட்டிருக்காரு, டிஆர் தான் வேணும், டிஆர்எஸ் சிம்மதன் கண்டிப்பாக கூப்பிடுங்க, அப்புறம் வந்து லுக் லைக் எல்லாம் கூப்பிடுங்க, அதில் வந்து டிஆர் சாருக்கு இந்த டான்ஸ் பண்ணணும், கோரியோகிராஃப் பண்ண சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே போய் பார்க்கணும் நான்ட்டு. ஓகே, இது ஒரு நல்ல நியூஸ் தான். நான் உங்களுக்கு நல்ல நியூஸ் சொல்கிறேன். இன்றைக்கி 1ஆம் தேதி, போன மாதம் 9ஆம் மாதம், இது 10ஆம் மாதம், 9ஆம் மாதம் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னா ப்ரோக்ராம் நிறைய வந்துச்சு. கிட்டத்தட்ட 7 ப்ரோக்ராம் வந்துச்சு. ஒரு ப்ரோக்ராம் 3000ன்னு வச்சுங்களேன். 7 ப்ரோக்ராம் கணக்கு போட்டுங்க, 7 14 21,000 ரூபா சம்பாரித்தேன். அதில் ஒரு 10,000 செலவு பண்ணியிருப்பேன். 10,000 சேர்த்து வச்சேன். அந்த 10,000 சேர்த்து வச்சு சீட்டு போட்ட காசு சேர்த்து வச்சு என் பேரனுக்கு ஒரு தங்க காப்பு வாங்கினேன். அந்த அடி கூட கீழே ஊந்து வாரி டான்ஸ் ஆடி அந்த அடி காயம் கூட ஆடல பாருங்கள், அந்த காயம். அப்புறம் இந்த மணிக்கட்டு இப்படி தாங்கிறப்ப இந்த மணிக்கட்டு இருக்கு இல்லையா, இன்னும் இப்படி இப்படி பண்ணால் அப்படியே விண்ணு விண்ணுன்னு வலிக்குது. கால் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதில் என்ன ஒரு சந்தோஷம், கீழே ஊந்து வாரி அந்த நொண்டி காலோட, சாரி என்னோட அடிப்பட்ட காலோட, நொண்டி கால் தான் நொண்டி நொண்டி போயிட்டு ஸ்டேஜில் டான்ஸ் ஆனது தான் பெரிய விஷயம். எப்படி ஆனதுன்னு தெரியல. மறுநாள் பார்த்தா சரியான வலிங்க. அடிப்பட்டப்போ வலி தெரில, ஸ்டேஜில் ஆடுறப்போ வலி இருந்துச்சு, நான் அட்ஜஸ்ட் பண்ணி ஆடிட்டேன். மறுநாள் வீட்டு வந்து வலி ஜாஸ்தியாக ஆகும்போது பயங்கர வலி ஆயிடுச்சு. அதை கமெண்ட்டில் ஒன்று சொல்லியிருந்தேன், ஆனால் அடிபட்டோன்னா வலிக்காது, 2 நாள் கழிச்சு தான் வலிக்கும். நாங்கள் ஓ உயிரே போயிடுச்சு. சரி ஓகே, இப்போது தூத்துக்குடி போகிற ப்ரோக்ராம் ஓகே. இன்னைக்கு அமுதன் என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி பேசிட்டாரு, பார்க்கலாம். ஓகேவா? ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. வாங்க கீழே போகலாம். மேலே போயிட்டு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். சில சமயம் நவுந்து போக முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படுவான். அரை மணி நேரம் அதை அப்படியே உட்காந்துட்டு இருப்பேன். என்ன தான் பண்ணுற இவ்வளோ நேரம்?
குணமன்.
எடுக்கவா?
ம்.
இதெல்லாம் எடுக்கணுமா?
எடு.
நான் யார்?
பம்பம் அன்னு.
நீ ஐடி, நான் யார் சொல்லு.
வெள்ளக்கார பம்பம். அன்னு.
வேலைக்காரா பார்த்தீங்களா? இரு, எடுத்து வச்சுட்டு வரேன்.
பம்பம் அன்னு.
சரி, இந்த டேட் காய்ந்தோம்
ஒன்று.
பார்க்காம டேட் பார்க்காத சொல்லு, பார்க்காத சொல்லு.
1/10.
ஆ.
2024.
ஆ.
சிவா.
பத்தியா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
காய்க்கு. என்ன காய்க்கு படம்?
என்ன படம் போட்டிருக்கு? ஏதோ டெய்லி படம்.
சிவாஜி படம்.
சிவாஜி படமா? இந்த பார்க்குறேன்.
சிவாஜி படம் பாபு.
சிவாஜி கணேசன் பிறந்திருக்காரு இன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே சிவாஜி சாருக்கு.
காய்.
Happy birthday, happy birthday Sivaji sir.
Sivaji.
Sivaji sir இன்னைக்கு பிறந்திருக்காரு. சிவாஜி சார் இருக்காரா, இறந்துட்டாரா? சரி, அவர் ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு மேலே பார்த்து சொல்லு.
அப்பேடு.
எங்கே இருக்கார் அவர்? மேலே இருக்காரு.
அப்பேடு.
யாருக்கு?
சிவாஜி, சிவாஜி அப்பேடு.
ஆ, இறந்து போனவங்களுக்கு ஹாப்பி டே.
கை கொண்டு அப்பேடு.
கை கொடு, கை கொடு, கை கொடு.
ம்.
ஆ ரைட், ஓகே. ஆ கை கொடுத்துட்டியா? Right, okay. இதெல்லாம் எடுத்துடுறேன். சுடு தண்ணி வச்சிடவா?
ஆ.
சுடு தண்ணி வச்சுட்டு நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன்.
சிவாஜி அப்பேடு.
ம் சரி, ஓகே.
கை கொண்டு.
இவங்களும் நல்லா இருக்குன்னு கேட்டியா? எடுத்து வச்சுட்டு சொல்கிறியா?
ஆ.
சரி ஓகே, இருங்க, இது எடுத்து வச்சுட்டு கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். சரி வா. ஏய், கடைக்கு போயிட்டு இந்த சக்கரை வள்ளிக்கிழங்கு வாங்கணும். அது கடை தான் இல்லைன்னு பார்க்கணும். அடுத்து ஆமாம், அப்புறம் காரைக்குடி ஓ சிறுவயல் பாலமுருகன் அவர்கிட்ட அந்த பேசின வீடியோ நேற்று வந்து ஜாயின் பண்ண மறந்துட்டேன். இப்போ வரும் பாருங்கள். நல்ல மனிதர். அந்த வீடியோ நல்லா காலம் டெய்லி ஆகாமல் வச்சுருக்கேன். ஸ்பேஸ் இல்லை சொல்லிட்டு சில சமயம் நான் வந்து டெலிட் பண்ணிவிடுவேன். இப்போ வருது பாருங்க வீடியோ.
காரைக்குடி, காரைக்குடி ஓனாசிரியர். ஆகட்டும், அங்கேயே உங்களுக்காக தான் வந்தேன்.
காரைக்குடியிலேருந்து நம்மளை பார்க்க வந்திருக்காரு.
ஓனாசிரியர், ஓனாசிரியர்.
சவுண்டா சொல்லுங்க.
காரைக்குடி ஓனாசிரியர், நீங்க சொல்லுங்க.
ஆ, ஓ முருகன் பாலவயல்.
காரைக்குடி அதேதான், அதேதான். ஓ சிறுவேல் பாலமுருகன், அதேதான்.
காரைக்குடியிலேருந்து நம்மளை பார்க்க வந்திருக்காரு.
ஓனாசிரியர் பாலமுருகன்.
பாலமுருகன் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காரு. பாவம், அங்கிருந்து வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அண்ணன் நண்பரை பார்க்க வந்திருக்கேன். தம்பி சூர்யாவும் பார்க்க வந்திருக்கேன். அக்கா பவானிக்கா இருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டேன். அவங்களோட பேச போறேன். நான் காரைக்குடி ஓனாசிரியர்ல வந்திருக்கேன். அண்ணனை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
ஓகே, உங்களை பார்த்து ரொம்ப
ரொம்ப சந்தோஷம். ஆமா, அண்ணனை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அண்ணனை பார்த்ததுல.
கரெக்டாக வந்துட்டீங்களே.
வந்துட்டேன். தேடி பிடிச்சி முடியாது இப்ப வேகமா.